திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் தென்னம்பட்டி ஊராட்சியில் இந்த டயர் எரிக்கும் தொழிற்சாலை ஒன்று இங்கே ஒரு ஐந்தாண்டுகளாக அஹ், செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த டயர் தொழிற்சாலை என்பது மேலே வந்து காற்று அஹ், வந்து பகல்லையும் எரிக்கிறாங்க, நைட்லையும் எரிக்கிறாங்க. சுற்றியுள்ள கிராமங்களுடைய இருக்க வசிக்கக்கூடிய மக்களுக்கு அஹ், சுவாச கோளாறு மற்றும் வந்து அஹ், நுரையீரல் பிரச்சனை வந்து அதிகமாக இந்த ஐந்தாண்டு கால காலத்துக்கு முன்பாக வ- வந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து இந்த ப- தொழிற்சாலை நிறுவுவதற்கான அனுமதியை வந்து இந்த அரசு வழங்கியிருக்கிறது என்று சொல்லி அவங்க வந்து போர்டெல்லாம் வச்சிருக்கிறாங்க. போர்டெல்லாம் வச்சு இந்த அஹ், தொழிற்சாலையை இயக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து இது மிகப்பெரிய அஹ், மாசு க உருவாக்கக்கூடிய ஒரு நிர்வ நிர்வாகம் இது நிறுவனம். இது கூகுளில் நம்ம போய் மேப்பில் அடித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெட் அலர்ட் காமிக்குது. அதாவது சிவப்பு அப்படிங்கிற ஒரு இதுக்கு ரெட்டு, ஆரஞ்சு, அப்படி அப்படி எல்லோ அப்படின்னு இருக்கும். அதில் வந்து ரெட்டுங்கிறது மிகப்பெரிய அபாயமான ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்தை வந்து மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் இங்கே வந்து அனுமதி கொடுத்து இவங்க இயக்கிட்டு இருக்காங்க. ஐந்தாண்டு காலமாக இயக்கிட்டு இருக்காங்க. சுகாதார சீர்கேடு இங்கே வந்து நிறைய அஹ், நடந்திருக்கு.